நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் 2/2024 15/1/2024 வெளிவந்த டைபிஸ்டுக்கான எழுத்து தேர்வு வந்து நடைபெற்றது. அதுக்கான டைபிஸ்டுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து நடந்துச்சு. அந்த ஸ்கில் டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. கட் ஆஃப் மார்க் எல்லாம் வெளியிட்டிருப்பாங்க. இப்போ அந்த எக்ஸாமை நீங்கள் எழுதுனீங்களா, அதில் திரும்ப செகண்ட் லிஸ்ட்டு டைப்பிஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்கள் நேம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. கீழே லிங்க் ஆப்ஷன் இருக்குது, அதில் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 29/12/2024 அன்று உங்களுக்கு வந்து இந்த மாத கடைசியில் உங்களுக்கு இந்த டைப்பிஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்கும், ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். இந்த ஷார்ட் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா recruitment for the post of typist skill test வந்து இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 5/5/2024 எழுதியிருப்பீங்க. அந்த ரிசல்ட்டில் உங்கள் நேம் வராமல் இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு பேஸ் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து செகண்ட் பேஸ் வந்து வைக்கிறாங்க. 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு நீங்கள் ரிப்போர்ட் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் உங்களுடைய பேர் இருக்கா அப்படின்னு இதில் வந்து பார்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேரை வந்து இப்போ கூப்பிட்டுருக்குறாங்க செகண்ட் லிஸ்ட்டில். அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஹால் டிக்கெட் வந்து வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் என்ன டைம் டேட்டெல்லாம் போட்டிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேக் சேனலை நம்பிக்கிட்டு ரிசல்ட் இன்றைக்கி வரும் நான் நாளைக்கு வரும் அப்படின்ட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ கிளாஸ் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணி. நன்றி, வணக்கம்.